என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்துல இந்த லெந்து நாட்கள்ல எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு போகும் அந்த வழியிலே எங்கெல்லாம் பாளையம் இறங்கினார்கள், சில சின்ன சின்ன இடங்களை நம்ம ஒருவேளை நம்ம விட்டுருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான இடங்களிலே பாளையம் இறங்கின இடங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து தியானிக்க தேவன் இந்த நாள் வரை கிருபை பாராட்டி வருகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம், நேபோவுக்கு எதிரான அபாரிம் மலையிலே ஏறி நேபோ பர்வதம் என்ற அங்கே அதுக்கு மேல இருந்த அந்த பர்வதத்துல தான் மோசேயை கர்த்தர் நிறுத்தி கானானை காண்பித்தார் என்பதை பார்த்தோம். பயபக்தியோடு நாம் எப்போதும் கர்த்தருக்கு முன்பாக நடுக்கத்தோடு வாழ்வோம். ஆண்டவர் நல்லவர், நீதி உள்ளவர். ஆனால் அதே நேரத்துல நம்மை கானானுக்குள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அந்த வரிசையில எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல, யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளில் அவர்கள் பெத்யேசிமோத்தை தொடங்கி ஆபேல் சித்தீம் மட்டும் பாளையம் இறங்கி இருந்தார்கள். இங்கே மோவாபின் சமனான வெளிகளில் அவர்கள் வந்து அங்கதான் இவர்களுடைய பெரிய ஒரு சில காரியம் நடக்கிறது. இப்போ எங்க என்ட்ரு ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மோவாபினுடைய சமனான வெளி. இந்த மோவாப் என்று சொன்னால் அவன் தகப்பனால் என்று அர்த்தம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், மோவாபும் அம்மோனும் இந்த ரெண்டு மோவாபியர்களும் அம்மோனியர்களும் லோத்தினுடைய பெண் பிள்ளைகளால் அவர்கள் பெற்றெடுக்கப்பட்ட இரண்டு இனங்கள். அப்போ அவன் தகப்பனால் என்று மோவாப் என்றால் அதனுடைய அர்த்தம். இங்கதான் பிலேயாம் வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் செய்ததையெல்லாம் அவன் கேள்விப்படுகிறான். நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகத்தின் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருந்து இருபத்தி நான்காம் அதிகாரம் வரைக்கும் பிலேயாமினுடைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த மோவாப் தேசத்துக்குள்ள வரும்போது பாலாக் ராஜா, மோவாபினுடைய ராஜா வந்து பாலாக். பாலாக் என்றால் அழிப்பவன் என்று அர்த்தம். இந்த பாலாக் ராஜா என்ன செய்யறான், பாசானின் ராஜாவையும் எமோரியனின் ராஜாவையும் தேவன் இஸ்ரவேலுக்கு முன்பாக முறிந்தோட பண்ணினதையெல்லாம் கேள்விப்படுகிறார். அதை கேள்விப்பட்டதுனால எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல இவருக்கு அந்த பயம் வந்துருச்சு. எங்கடா இந்த ஜனங்க வந்து எங்களை ஏதாவது நாசம் பண்ணுவாங்களோன்ற பயத்துல பாருங்க, இவன் தீர்க்கதரிசியாகிய பிலேயாமை அழைத்து அனுப்பி கூலி கொடுத்து இந்த ஜனங்களை சபிக்கும்படியாக சொல்லுகிறார். இதுல ஒரு மிக முக்கியமான சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். பிலேயாம் பிலேயாம் என்றால் இவன் மக்களுக்கானவன் அல்ல. இரண்டாவது மக்களை அழிப்பவன் என்று இரண்டு மூன்று அர்த்தங்கள் இருக்கிறது. மக்களை சிதற பண்ணுகிறவன், மக்களை அழிப்பவன், மக்களை மக்களுக்கானவன் அல்ல என்ற ஒரு சில அர்த்தங்கள் இந்த பிலேயாம் என்ற இந்த பெயருக்கு இருக்கிறது.
பாருங்க, இந்த பாலாக்கரசன் பணத்தை கொடுத்து கூலியை கொடுத்து நான் இன்னும் உனக்கு கொடுப்பேன், இந்த ஜனங்களை சபின்னு சொல்லி மேலே நிற்க வச்சு சபிக்க சொல்றான், கீழே நிற்க வச்சு சபிக்க சொல்றான், சமமான வெளியில நின்று சபிக்க வைக்கிறான். ஆனால் தேவன் அந்த ஜனங்களை சபிக்கவில்லை. என்னதான் இருந்தாலும் நீ என் பிள்ளை, யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக நான் உன்னை சபிப்பேனா? ஆனா நான் உன்னை திட்டுவேன், உன்னை அடிப்பேன், நீ என் பிள்ளை. ஆனா இன்னொருத்தன் உன்னை அடிக்கிறதுக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் தேவனுடைய மகத்துவமான பண்பை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். பிலேயாம் தீர்க்கதரிசியை கூலிக்காக கொண்டு வந்ததுனால பிலேயாம் தொடர்ந்து அவர்களை சபிக்கிறதற்கு முயற்சி பண்ணுகிறார். இந்த உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியில் அவர்கள் அப்பத்தோடும் தண்ணீரோடும் உங்களுக்கு எதிர்கொண்டு வராதது நிமித்தமும் உன்னை சபிக்கும்படியாக மெசொப்பொத்தாமியாவின் ஊராராகிய பேத்தோரிலிருந்த பேயரின் குமாரன் பிலேயாமுக்கு கூலி பேசி அவனை அழைத்தனுப்பினது நிமித்தமும் இப்படி செய்ய வேண்டும். அப்போ இவனுடைய ரீஜன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெசொப்பொத்தாமியா. மெசொப்பொத்தாமியா என்ற அந்த பகுதியிலிருந்து தான், அந்த ஊர்ல இருந்து தான் இந்த பிலேயாம் வரவழைக்கப்படுகிறான். கூலியை வாங்கினதுனால கூலிக்காக இவன் செய்த மூன்று காரியங்களை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். இவன் என்ன செய்தான்? வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரத்தின் பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரிலே எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்திலும் உண்டு. இந்த பிலேயாம் யார்? முதலாவது தவறான போதனைகளை கொடுத்தவன். தவறான போதனைகளை கொடுத்தவன். இந்த பாலாக்கு, இந்த அரசனுக்கு தவறான போதனைகளை கொடுத்தான். நான் சொன்னேன், இருபத்தி நாலாம் அதிகாரத்தோட இவன் போயிட்டான். ஆனா இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள பெரிய அழிவு வந்தது. அப்ப இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்தது என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ இந்த மோவாபிய எல்லைக்குள்ள நடந்த ஒரு மோசமான ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி இந்த ஜனங்களை நம்ம சபிக்க முடியாது, இந்த ஜனங்கள் என்ன நினைச்சாலும் சபிக்கப்பட மாட்டார்கள், ஆனால் இவர்கள் தாங்களாகவே சாபத்தை வாங்கலாம். எப்படி? இதை தான் தவறான போதனையை பாலாக்குக்கு செய்தான். உங்ககிட்ட இருக்கிற பெண்களை அனுப்பினால் அவர்கள் வேசித்தனம் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்க கர்த்தர் அவங்கள சபிச்சிருவார்ப்பா அப்படின்னு ஒரு தவறான போதனைகளை சொல்லி கொடுத்தவன். தேவனுடைய பிள்ளைகளே, தவறான போதனைகள் உங்கள் வாழ்க்கையில் யார் கொடுத்தாலும் ஏற்காதுங்க. ஒருவேளை உங்களுக்கு சாதகமாக அந்த தவறான போதனை இருக்கலாம்.
இது தவறு, வேதத்தின்படி அந்த போதனை தவறுன்னு தெரியுதா? யாரா இருந்தாலும் உங்களுக்கு அதனால ஆயிரம் கோடி உங்களுக்கு லாபம் அப்படின்னு நினைச்சாலும் அந்த போதகம் உங்களுக்கு வேண்டாம். தவறான போதகத்தை ஒரு நாளும் உங்கள் காதுகளிலே ஏற்றுக்கொள்ளாதிருங்கள். காரணம், அது நமக்கு சாபமாக மாறிவிடும். தவறான போதனையை செய்தவன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலக செய்யும் போதகங்களை நீ கேளாதே. உங்க வாழ்க்கையில் அப்படி யாராவது தவறான போதகங்களை உங்களுக்கு கொடுக்கிறார்களா? விட்டு விலகுங்கள். இன்னைக்கு அது ஆசீர்வாதத்தை போல இருக்கலாம், ஆனால் அது சாபமாக மாறிவிடும். இரண்டாவதாக இரண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரத்தின் பதினைந்தாவது வசனம், செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றினவர்கள் அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்து நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். இங்க வாசிக்கிறோம், செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பிலேயாமின் வழியை பின்பற்றினார்கள். அப்படின்னா முதல்ல சொன்னேன், தவறான போதகம் செய்தவன். இரண்டாவது தவறான வழியை காண்பித்தவன். தவறான வழி. சிலர் இவங்க போறாங்க, இவங்களே அந்த பாதையில போறாங்க, நம்ம போனா என்ன தப்புன்னு சொல்லி சில தவறான பாதைகளை, தவறான வழிகளை யாரோ ஒருத்தர் போறாங்கன்றதுனால நம்மளும் பின்பற்றுகிறோம். நீங்க போகிற பாதை தவறா இருக்குதா? அந்த பாதையில போகாதீங்க. அந்த பாதையில போறதுனால ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா அது கேட்டுக்கு போகிற வழி வேண்டாம். எந்த காரணத்தை கொண்டும் தவறான வழியிலே நீங்கள் இருந்தால், எந்த காரணத்தை கொண்டும் தவறான வழியில இருக்க வேண்டாம், திரும்பி வந்துருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு பேர் ரெண்டு இரண்டுல வாசிக்கிறோம், அவர்களுடைய அந்த தவறான வழியை அநேகர் பின்பற்றுவார்கள் என்று வாசிக்கிறோம். சத்திய மார்க்கம் அவர்களால் தூஷிக்கப்படுகிறது என்று வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையில் உங்கள் வழியை சரிப்படுத்த வேண்டிய நேரம் இந்த காலத்துல, இந்த நாட்கள்ல தயவு செய்து உங்க பாதையை சீர்படுத்தி பாருங்க, சீர்தூக்கி பாருங்க. இந்த பிலேயாம் தவறான போதனையை செய்தான். இரண்டாவது, தவறான வழியிலே சென்றான். மூன்றாவதாக யோசுவாவின் புஸ்தகத்துல இந்த பிலேயாமுடைய இன்னொரு தவறை குறித்து நான் சொல்லுகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தின் பத்தாவது வசனம். யோசுவா இருபத்தி நான்கு பத்தை நான் வாசிக்கிறேன். பிலேயாமுக்கு செவி கொடுக்க எனக்கு சித்தம் இல்லாததினாலே அவன் உங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்தான், இவ்விதமாய் உங்களை அவன் கைக்கு தப்புவித்தேன். பிலேயாமுக்கு செவி கொடுக்க எனக்கு சித்தம் இல்லாதனாலே. அப்போ பிலேயாம் ஏதோ ஒன்று ஆண்டுகிட்ட சொல்லியிருக்கிறான், அவனுடைய விருப்பத்தை ஆண்டு கேட்கல, எனக்கு அது சித்தம் இல்லைப்பா அப்படின்ட்டார். அப்போ இவன் ஆண்டர்கிட்ட என்ன சொல்லியிருப்பான், என்ன செஞ்சிருப்பான்? நான் இன்னொரு வசனத்தை காமிச்சா அதில் இன்னும் கொஞ்சம் கிளியரா நம்ம படிக்கலாம். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க மனதில் அப்படின்னா இவன் ஏதோ தவறான விண்ணப்பங்களை அவன் செய்திருப்பான். தவறான போதனை செய்தவன், தவறான வழியை காண்பித்தவன், மூன்றாவது தவறான விண்ணப்பங்களை செய்தவன். யாரோ ஒருத்தர் அழியணும், எனக்கு விரோதமாயிட்டாங்க, அவங்க அழிஞ்சாதான் நான் நான் நல்லா இருப்பேன், அவங்க அழிஞ்சா எனக்கு சந்தோஷம்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்டயே தண்டிங்க ஆண்டவரே, கண்டிங்க ஆண்டவரே நீங்க சொல்றீங்களா? அது தவறான விண்ணப்பம் தான். ஒருவேளை மற்ற மார்க்கங்களை ஒருவருக்கு விரோதமாக செய்வினைகளை வைக்கலாம், மாந்திரிகங்களை செய்வாங்க. ஆனா கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் அப்படி செய்ய முடியாது. தேவனிடத்துல போய் அவங்களை அழிச்சிருங்கன்னு செய்யற எந்த ஜபத்தையும் கர்த்தர் கேட்க மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருவேளை அப்படிப்பட்ட தவறான விண்ணப்பங்களை செய்து கொண்டிருந்தா, யாரோ ஒருத்தர் அழிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால், யாரோ ஒருத்தருடைய வீழ்ச்சிக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பீர்கள் என்றால், அது பிசாசின் உபதேசம். இந்த பிலேயாமினுடைய அந்த ஆவி அல்லது பிலேயாமினுடைய அந்த வஞ்சனை உங்களையும் பிடித்திருக்கிறது என்று அர்த்தம். இன்னைக்கு மாறுங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, தவறா என் மனசுல அப்படி நினைச்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. வேண்டாம், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜபம் வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு தவறான போதனைகளுக்கு செவி கொடுக்க வேண்டாம். அப்படி தவறான வழியில் நம்ம போய்கிட்டு இருந்தா தேவன் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே இடைப்படுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் மனம் திரும்புவோம். பிலேயாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு பாடம் என்று நான் சொல்லுவேன். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ஏழு. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே உமக்கு பிரியம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை தடுப்பதற்காகவும் அந்த ஆசீர்வாதத்தை சாபமாக மாற்றுவதற்காகவும் இந்த பிலேயாம் தவறான போதனையை அங்கே செய்தான், தவறான வழியை காண்பித்தான், தவறான விண்ணப்பத்தை உம்மிடத்திலே ஏறெடுத்திருக்கிறான். ஆனால் நீரோ ஆண்டவரே எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஒருவேளை பிலேயாமினுடைய வஞ்சக ஆவிகள் யாரையாவது தொந்தரவு செய்து கொண்டிருக்கும் என்றால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே அப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளை, பொல்லாத ஆவிகளை நாங்கள் கடிந்து ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், தவறான போதனையிலிருந்து விடுதலையாக்கும், தவறான வழியிலிருந்து விடுதலையாக்கும், தவறான ஆண்டவரே இந்த விண்ணப்பம் செய்கிற அப்படிப்பட்ட சிந்தையிலிருந்து விடுதலையாக்கும். ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல நாங்கள் வாழ, ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சித்தத்தை செய்ய நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.